கோவிந்தா, நம்ம சோத்துக்கு இல்லாமல் இந்த காட்டுலேயும் மேட்லேயும் திரியிறாப்புல இந்த கத்தாப்பழம் கூட சூம்பி போச்சுடா தண்ணி இல்லாமல். பாவம் பாரு, அப்படியே புட்டு எடுத்தோம்னா அப்படியே தங்க கட்டியாட்டம், ரத்தன கல்லாட்டம். இதான் சிறு வயசுல திம்பண்டா. இப்போ மட்டும் என்ன இதே பொழப்பு தான். ஒரு அஞ்சாறு இருந்தால் பொறிச்சிட்டு வா. ஆனால் எல்லாத்தோட நான் நல்லா சுடுவேன். என்னை பற்றி எல்லாருக்குமே தெரியும். வேட்டையில் பொறுத்த வரைக்கும் எனக்கு மேலே யாரும் இட முடியாது துப்பாக்கி ஈட்டில். அந்த அளவுக்கு நான் சுட்டு பழகினேன். அது என்னுடைய ஆர்வம். அதாவது சிலருக்கு சினிமாவில் நடிக்கணும்னு சின்ன வயசுலேருந்து அந்த ஆர்வம். ஒரு சிலருக்கு வண்டியில் டிரைவராக போகணுன்னு அவங்களுக்கு அந்த ஆர்வம். சிலருக்கு படிப்பில் முன்னேறணும்னு நினைக்கிறான், அவனுக்கு அந்த ஆர்வம். அந்த மாதிரி எனக்கு இந்த ஆர்வத்தை கொடுத்துருச்சு கடவுள். நான் என்ன செய்யட்டும்? பின்னாடி முதுகுல சொல்கிறானுங்க நாய்ங்க. தைரியமான இருந்தா ஆளுங்களா இருந்தா நேரில் வாங்கடா, என் முன்னாடி வந்து நின்று பாருங்கடா. ஐயோ பசங்க, புதுல சொல்றீங்க? என்னை பத்தி யாருன்னு தெரியாம புதுல சொல்றீங்களாடா? வாடா, சரியான பிடிக்க ஆம்பளைங்களா இருந்தா என் முன்னாடி வந்து நின்று பாருங்கடா. நான் யாருன்னு தெரியாம இந்த மோதி பாக்குறீங்களா? வாங்கடா வாங்கடா, வந்து என் எதிரில் நின்று பாருங்கடா, நான் யாருன்னு காட்டுறேன்.